நீங்கள் எண்ணுவது மலையாக இருந்தாலும் மலைக்காமல் முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் என்ற சிந்தனையோடு NEW TAMIL THENTRAL பார்வையாளர்களுக்கு உற்சாகமான வணக்கம். என்றும் உங்கள் ராசிபுரம் திவ்யா. இன்று நாம் காண இருக்கும் காணொளி மு.வ கடிதங்கள். தம்பிக்கு நூலில் முதல் 2 கடிதங்கள் மட்டும் இன்று நாம் காண இருக்கின்றோம். டாக்டர் மு.வ அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், பாட்டி நரசம்மாவால் திருவேங்கடம் என்று அன்போடு அழைக்கப்பட்டவர். வடார்காடு மாவட்டத்தில் வாலாஜாபேட்டைக்கு அருகில் உள்ள வேலம் என்ற ஊரிலே 1912ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் டாக்டர் மு.வ அவர்கள். சென்னை பல்கலைக்கழகத்திலே முதன் முதலாக முனைவர் பட்டம் பெற்றவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். 1971 முதல் 74 வரை கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக பணியாற்றியவர். அமெரிக்க பல்கலைக்கழகத்திலே பீலிட் என்ற சிறப்பு பட்டத்தையும் பெற்றவர். திருக்குறள் உரை, தமிழ் இலக்கிய வரலாற்று நூல்கள் இவருக்கு அதிக பெருமையை தேடி தந்தன. 1961ஆம் ஆண்டு இவர் எழுதிய அகல்விளக்கு என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. டாக்டர் மு.வ அவர்கள் கிட்டத்தட்ட 91 நூல்கள் தமிழிலே எழுதியுள்ளார். அது மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், இந்தி என்று பன்மொழி புலமை மிக்கவராக திகழ்ந்தார். திரு we. Kalyanasundaram அவர்களிடம் சைவப்பற்று, தமிழ் ஆர்வம், அரசியல் பற்றி அறிந்து கொண்டவர். இவர் நாவல்கள், சிறுகதைகள், சிறுவர் இலக்கியம், நாடகம், இலக்கண ஆய்வுகள், கட்டுரைகள், தமிழ் இலக்கிய நூல்கள், பயண கட்டுரை, கடித நூல்கள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், மொழியியல் நூல்கள், சிந்தனை கட்டுரைகள் என்று பல்வேறு அமைப்புகளிலே நூல்களை இயற்றி தமிழ் மொழியை வளர்த்து கொடுத்த பெருமை இவரையே சாரும். தனித்தமிழ் இயக்கத்தின் மீது தீராத பற்று கொண்டவர் டாக்டர் மு.வ அவர்கள். பண்பாடு, அறம், ஒழுக்கம் ஆகியவற்றை முதன்மையாக கொண்டு தன் எழுத்திலே அப்படியே வடித்து கொடுத்தவர். டாக்டர் மூவாவின் பெற்ற மனம் என்ற நாவல் 1960ஆம் ஆண்டு திரைப்படமாக வெளிவந்தது. மதுரை பல்கலைக்கழகத்திலே அஞ்சல் வழி கல்வியை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் டாக்டர் மு.வ அவர்கள். டாக்டர் மூவாவின் தம்பிக்கு எழுதிய கடித பகுதியிலிருந்து இன்று 2 கடிதங்களை மட்டும் நாம் காண இருக்கின்றோம். மனிதனுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் ஒரு கருவிதான் கடித இலக்கியம். ஒருவர் சொல்ல நினைப்பதை மற்றவருக்கு தெரிவிப்பது கடிதம். கடிதத்தை நாம் மடல் என்றும் முடங்கல் என்றும் ஓலை என்றும் குறிப்பிடலாம். கடிதத்தை பனை ஓலையில் எழுதப்பட்டு மூங்கில் குழாயில் இட்டு அனுப்பப்பட்டது. உதாரணமாக நேரு அவர்கள் மகள் இந்திராவுக்கு எழுதிய கடிதம், காந்தியடிகள் தலைவர்களுக்கு எழுதிய கடிதங்கள், அறிஞர் அண்ணா திராவிட நாடு என்ற தலைப்பிலே எழுதிய கடிதங்கள், ஆனந்தரங்கம் பிள்ளை அவர்கள் எழுதிய நாட்குறிப்பு, இப்படி கடிதங்களுக்கு மத்தியில் மு.வ 5 கடித நூல்களை எழுதியுள்ளார்கள். அன்னைக்கு என்ற நூல் 8 மடல்களோடு 1948ஆம் ஆண்டு வெளிவந்தது. நண்பர்க்கு என்ற கடித நூல் 1949ஆம் ஆண்டு 9 மடல்களுடன் வெளிவந்தது. தம்பிக்கு என்ற கடித நூல் 8 மடல்களுடன் 1949ஆம் ஆண்டு வெளிவந்தது. தங்கைக்கு என்ற கடித நூல் 1950ஆம் ஆண்டு 8 மடல்களுடன் வெளிவந்தது. கிட்டத்தட்ட நம்மளுடைய டாக்டர் மு.வ அவர்கள் 5 கடித நூல்களை எழுதியுள்ளார். திருக்குறள் தெளிவுரைக்கு அடுத்த நிலையிலே அதிகமாக விற்பனை நூல் என்று சொன்னால் இவருடைய கடித நூல்களையே குறிப்பிடலாம். இந்த கடித நூல்களிலே இவருடைய தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ்நாடு என்ற முப்பரிமாண உணர்ச்சிகளை உயர்வுபடுத்தி எழுதியுள்ளமை நாம் காண முடிகிறது. மூவாவின் பிற நூல்களுக்கெல்லாம் திறவுகோள்களாக கடித இலக்கியங்களே துணை நின்றன. தற்சார்பு இல்லாத இவருடைய கடிதங்கள் மொழி, நாடு, இனம், பண்பாடு சார்ந்ததாகவே திகழ்கின்றன. அழகான தமிழ் பெயர்களை கடிதத்தில் பயன்படுத்தியுள்ளார். தம்பிக்கு என்ற கடிதத்தை அன்புள்ள எழில் என தொடங்குகிறார். கடிதத்தை முடிக்கும் பொழுது உன் அன்புள்ள வளவன் என கூறியுள்ளார். கடிதங்கள் அனைத்தும் உரைநடை வடிவத்திலே அழகாக எழுதியுள்ளார். ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை கற்பனை செய்து கடிதம் எழுதியுள்ளார். அக்குடும்ப உறவுகளில் ஒருவன் தம்பி எழில், எழிலுக்கு கூறிய நற்கருத்துக்கள் கிட்டத்தட்ட 30 பக்கங்களில் இடம்பெற்றுள்ளன. தம்பிக்கு என்ற கடித நூலிலே இடம்பெற்றுள்ள முன்னுரையில் கடிதங்கள் எழுதியதற்கான காரணத்தை மு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். தமிழருக்கு நல்ல பண்புகள் உண்டு, ஆனாலும் தமிழரின் வாழ்வு நலிந்துள்ளது. தமிழரிடையே சில குறைகளும் உண்டு. அதனை சரிபடுத்துவதற்காக எழுதப்பட்டவதே இக்கடிதங்கள். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காணல் என்ற திருவள்ளுவரின் நெறிக்கிணங்க நம் குற்றங்குறைகளை நாம் உணர வேண்டும் என்று மு அவர்கள் கடிதம் வழியே வலியுறுத்தியுள்ளார். கடிதத்தை துவக்கத்திலேயே தம்பிக்கு சில அறிவுரைகளை குறிப்பிட்டுள்ளார். அதிலே, அன்புள்ள எழில், உன் கடிதத்தை அன்னையும் அண்ணனும் படித்தாலும் பரவாயில்லை. அதுபோல அன்னைக்கு நீ எழுதிய கடிதங்கள் அனைத்தையும் அன்னை எனக்கு படிக்க கொடுத்தார். உன் கருத்தும் என் கருத்தும் ஒரே மாதிரியானவை. நீ இளையவன், நான் உலக அனுபவத்தோடு உலகத்தை பற்றிய பயம் உடையவன். நீ மனதில் தோன்றியதை சொல்லிவிடுகிறாய், நான் எதுவும் தெரியாதது போல நடிக்கிறேன். நீ என்னை விட நல்லவன். தம்பிக்கு கூறுகின்ற அறிவுரைகளிலே நல்லவனாக இருப்பதோடு வல்லவனாகவும் இருக்க வேண்டும். நன்மை வன்மை இரண்டும் இருந்தால்தான் இவ்வுலகில் வாழ்க்கை உண்டு. இயற்கையிடமிருந்து நாம் பெரிய பாடம் கற்றுக்கொள்ளலாம். மனிதன் உடலை மட்டும் பாதுகாக்க கூடாது, உள்ளத்தையும் பாதுகாக்க வேண்டும். மரம் வானுயரத்திற்கு வளரலாம், வேரூன்றிய மண்ணை மறந்து வாழ முடியாது. வானத்தை வேண்டாம் என்று நினைத்து கிளைகளை உயர்த்தாமல் வாழ முடியாது. வள்ளுவர் அறநெறியை கூறியதோடு பொருள் வளமும் வேண்டும், இன்ப வாழ்வும் வேண்டும் என்று கருதிதான் முப்பாலையும் படைத்தார். அறத்தை நினைத்து பொருளை மறக்குமாறு அவர் கூறவில்லை. இன்பத்தை உயர்த்தி மற்றதை தாழ்த்தியும் கூறவில்லை. வாழ்க்கையின் பல பகுதிகளையும் போற்றி வாழ வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். திருக்குறளை நன்கு அறிந்திருந்தும் அது கூறியபடி வாழவில்லை. நல்லதை தேடியே வல்லமை மறந்திடுவோம். எனவே வாழ்க்கை தாழ்கிறது. தமிழ் மொழி நல்ல மொழி, ஆனால் அதை வல்ல மொழியாக ஆக்கவில்லை. நீதிமன்றங்களில் உரிமை வழங்கினோமா? ஆட்சி கூடங்களில் வாழ்வு வழங்கினோமா? பொருட்பால் இல்லாத திருக்குறள் போன்றது வல்லமை இல்லாத நல்ல காரியங்கள் தம்பி. நம் முன்னோர்கள் இதனை மறந்த காரணத்தால் தான் அதிகம் இழந்தனர். நம் பழைய யாழிசை வாழ்ந்ததா? இல்லை, தமிழுக்கும் இன்றே அது நிலைதான். அன்று அரசன் வழியில் குடிகள் சென்றன, இன்று பொதுமக்கள் வழியில் ஆட்சியாளர்கள் செல்கிறார்கள். பொதுமக்கள் விருப்பம் போல ஆட்சி என்றால் போர், அணுகுண்டு, வேலையில்லா திண்டாட்டம், உணவின்மை, வீடு இல்லாமை, கல்வியறிவின்மை போன்ற கொடுமைகள் இருக்குமோ? எண்ணிப்பார். மக்களுக்கு நிகழ்காலம் எதிர்காலம் எதுவும் உணரத் தெரியவில்லை. மக்கள் களிமண்ணாய் கிடக்கிறார்கள். யார் யாரோ நீர் சேர்த்து பிசைந்து தமக்கு வேண்டிய உருவங்களை செய்து கொள்கிறார்கள். ஓட்டு போடும்போது தங்களை நாட்டை மொழியை பற்றி கவலைப்படுவதில்லை. அவ்வாறு இருக்கையில் யாருடைய வல்லமையை நம்புவது? களிமண் பிசைகிறவர்களின் கைகளாவது நாட்டை பற்றி கவலைப்பட்டதுண்டா? பழங்கால யாழினை மீட்டிய பாணரும் விரலியும் பொருணரும் கூத்தரும் நம்மை போலத்தான் நல்லவர்களாக வாழ்ந்திருக்க வேண்டும். யாழினை வாழ வைக்கும் வல்லமை பற்றி அவர்கள் எண்ணவில்லை. யாழினை நினைத்து பார்க்க விபுலானந்தர் தேவைப்படுகிறது. மேடையில் முழங்குவதை நிறுத்தினால் எண்ணி பார்க்க வாய்ப்பு ஏற்படலாம். இது உன் போன்ற இளைஞருக்கு பைத்தியக்காரத்தனமாக கூட தோன்றலாம். அனுபவத்தில் சொல்கிறேன், மேடை மகிழ்ச்சி நமக்கு கடமை மறதி ஏற்படுத்துகிறது. மேடை பேச்சில் பிற்போக்குத்தனமே உள்ளது. மேடை பேச்சை கேட்டு கைத்தட்டுவோரை கண்டால் இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுகை என்ற குரல் தான் நினைவுக்கு வருகிறது. தம்பி, இன்றைய உலகம் வல்லமை மிகுந்த மாமியார் போலவும் நம் தமிழகம் மிக நல்ல மருமகளாகவும் உள்ளது. தற்கொலையோ மனவேதனையோ ஏற்பட்டு விடக்கூடாது. நான் கூறியதில் தெளிவில்லாமல் இருந்தால் கடிதம் எழுது, தெளிவுபடுத்துவேன். உனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் எண்ணிப்பார். இந்த தமிழகத்தில் நாம் இருவராவது ஒன்றுபட முடியாதா? பார்ப்போம். உன் அன்புள்ள வளவன். இந்த முதல் கடிதத்தினேன் உட்கருத்து என்னவென்று சொன்னால், தமிழர்கள் நல்லவர்களாக மட்டும் இருந்து தனித்தனியாக பிரிந்து கிடந்தது போதும், வல்லவர்களாகவும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் அவர்கள் அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றும் வேண்டும் என்றுதான் சொல்லியுள்ளார். தமிழ் மொழி நல்ல மொழிதான், ஆனால் வல்ல மொழியாக ஆக்கப்படவில்லை. பழங்கால யாழிசை அனைவரும் மறந்துவிட்டோம். இன்று பொதுமக்களின் வழியில் ஆட்சியாளர்கள் நின்றாலும் வறுமை, போர், வேலையில்லா திண்டாட்டம் போன்றவை ஏன் ஏற்படுகிறது? மக்கள் களிமண்ணாய் திரண்டு கிடக்கின்றனர். யார் யாரோ மண்ணை பிசைந்து அவரவருக்கு வேண்டிய உருவங்கள் செய்கின்றனர். ஒன்றும் செய்யாமல் தமிழும் தமிழ்நாடும் வாழும் என்றெண்ணி காலத்தை கழிப்பது குற்றமாகும். மேடை மகிழ்ச்சி நம் கடமையை மறக்கச் செய்கிறது. நம்மை பற்றி நாமே மகிழ்ந்து மகிங்கி இருக்கும் பொழுது கடமையை புறக்கணித்து கெட்டளித்தவர்களை நினைக்க வேண்டும் என்பார் வள்ளுவர். இன்றைய உலகம் வல்லமை உள்ளதாக இருப்பது போல நாமும் வல்லமை உள்ளவர்களாக மாறுவோம் என்ற தம்பிக்கு முதல் கடிதத்திலே கடிதத்தின் உட்கருத்தை மு அவர்கள் பதித்து சென்றுள்ளார். கடிதம் 2. அக்கடிதத்திலே, அன்புள்ள எழில், உன்னுடைய தமிழ் பற்றையும் தமிழ்நாட்டு பற்றையும் போற்றுகிறேன். இன்றைய கடிதத்தில் நீ கூறிய வீண் கனவு வேண்டாம். மேடை பேச்சு ஆத்திரத்தை தணிக்கச் செய்து சோம்பேறிகளாக்குவது போல வீண் கனவுகள் நம்மை வீணர்களாக்கி விடக்கூடாது. தவறாக எண்ணாதே. நான் சர்வாதிகாரியாக இருந்தால் திருக்குறள் ஓதாத திருமணம் தமிழ்நாட்டில் செல்லாது. தேவாரம், திருவாசகம், பிரபந்தம் முதலான தமிழ்மறை ஓதாத கோயில்கள் தமிழ்நாட்டில் திறந்திருக்க கூடாது. தமிழில் உத்தரவு அனுப்ப தெரியாதவர்கள் அதிகாரிகளாக இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டு கவர்னரும் தமிழில் கையெழுத்திட வேண்டும் என ஆணையிடுவேன் என நீ கூறிய வீரமான எழுத்துக்களை உன் கடிதத்தில் பார்த்தேன். நானும் சோர்வு நீங்கியவனாகவே ஆனேன். உனக்கு ஏன் இந்த வீண் கனவு? உனது நாட்டு பற்றினை போற்றுகிறேன். உணர்ச்சி வெள்ளம் என்றாவது ஒரு நாள் வற்றிவிடும். வற்றாத ஊற்று உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ கூறியதை நான் வீண் கனவு என்று கூற மாட்டேன். தமிழுக்கோ தமிழ்நாட்டுக்கோ பகைவனாக இருப்பவன் தான் அவ்வாறு சொல்வான். தாயை வழிபடுவதையும் குடும்ப கடமையை ஆர்வத்தோடு செய்வதையும் தவறு என சொல்ல முடியுமா? அவனை பகைவன் என்றுதான் ஒதுக்க வேண்டும். இப்படிப்பட்ட பகைவர்களையே வள்ளுவர் கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மானாத செய்வான் பகை என்று குறிப்பிட்டுள்ளார். எனவேதான் அறத்துப்பாலை மட்டும் கூறாது பொருட்பாலையும் விரிவாக திருவள்ளுவர் அவர்கள் எழுதினார். இன்னா செய்யாமை என்ற அகிம்சை அறத்துப்பாலிலே கூறிவிட்டு பகைமாட்சி உட்பகையை பற்றி பொருட்பாலிலே விளக்குகிறார் திருவள்ளுவர் அவர்கள். தமிழரிடம் உள்ள பெருங்குறை பிறருடைய சொல்லால் மயங்கும் பேதமை. இதை தெரிந்து கொண்ட பிறர் உயர்ந்த சொற்களை திரும்ப திரும்ப கூறுகின்றனர். கடவுள் படைப்பில் அனைவரும் சமம் என்ற பேச்சை தமிழரிடம் உயர்வாக கருதி பேசட்டுமே. அவ்வாறு பேசினால் தமிழர் வாழத் தொடங்கி விடுவர். அதனை யார் கூறுகிறார்கள் என யோசிப்பதுதான் அவசியம். நம்மை ஏமாற்றுவதற்கும் சொல்லலாம். ஏமாந்த தன்மையை எதிரிகள் பயன்படுத்திக் கொள்வர். ஜாதி வேறுபாடு ஒழிய வேண்டும் என்று கூறியவர் ஜாதி பித்தராக இருக்கக்கூடாது. இன்றைக்கு ஜாதி வேறுபாடு என்று கூறுபவர் மற்றொரு நாள் மெல்ல வந்து மொழி வேறுபாடு வேண்டாம், தமிழ் தமிழ்நாடு என்று பேசுகிற குறுகிய நோக்கம் வேண்டும் வேண்டாம் என்பார். நாம் அனைத்தையும் துறந்து நிற்போம். அடுத்த மேடையில் ஏறி உன்னையும் என்னையும் தூற்றத் தொடங்குவர். வீர முழக்கம் செய்வார். உடனே அவருக்கு பின்னால் படை திரளும். புறமுதுகு காட்டாத தமிழரை என் சொல்லால் வீழ்த்தி விட்டேன், ஒற்றுமையாக இருந்தவர்களை பிரித்து விட்டேன், இனிமேல் வெற்றி எனக்கு தான், தமிழர்களே தமிழர்களை அழித்துக் கொள்வார்கள், நமக்கு கவலை இல்லை என மகிழ்ச்சி களிப்பில் திளைப்பர். கொள்கை உயர்வாக இருந்தாலும் கூறுபவர் யார் என்பது முக்கியம். யாழின் கொம்பு வளைவானது, அம்பு நேரானது. அதற்காக யாழை வெறுத்து அம்பை போற்ற முடியுமா? இந்த உவமைதான் வள்ளுவர் அழகாக எடுத்து சொன்னார். குறுகிய நோக்கம் வேண்டும் என்று சொல்கிறவர்கள் நம்மை விட பரந்த நோக்கமுடையவர்கள் என ஆராய வேண்டும். நாம் பரந்த நோக்கமும் இரக்கம் உடையவர்கள். நம் பற்றி சில நல்ல நூல்கள் பெரியவர்களின் பாடல்கள் பற்றி இருக்கும். மொழி உண்மையாக உள்ள ஒன்று. மொழியால் தான் இனம் அமைகிறது, நாகரிகம் அமைகிறது, நாடு அமைகிறது. இவற்றை பொய் என்பவர்கள் நல்ல எண்ணம் உடையவர்கள் அல்லர். வல்லரசுகளிடம் சென்று அவர்கள் உபதேசம் செய்யட்டும். வல்லரசுகள் முதலில் நாட்டுப்பற்றையும் இனப்பற்றையும் பொருள் பற்றையும் விட்டால் உலகம் ஒரு குடும்பமாக வாழும். அடுத்த நொடியில் தமிழன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புது பாடத்தை வாழ்ந்து காட்டுவான்.
பெருஞ்செல்வன் தன் இரும்பு பெட்டி 7-8 சாவிகளால் பூட்டிவிட்டு அந்த அறையும் சில பூட்டுகளால் பூட்டிவிட்டு மாளிகையின் முன்பக்கம் வந்து திண்ணையில் சாய்ந்து கொண்டு எதிர்வீட்டு ஏழையை பார்த்து பொத்தல் கதவை மூடியே வைத்துள்ளாய், எங்கள் மீது நம்பிக்கை இல்லையா என்று கேட்பது போல உள்ளது. ஏழையும் அவன் கூறியதை நம்பி கதவை கழற்றி வைத்த கதையாக நம் நிலை இருக்கக்கூடாது. இவ்வாறு இருப்பவன் பேதை. உலகம் ஒரு குடும்பமாக அன்போடு மாறும் வரை தமிழருக்கு தற்காப்பு உணர்ச்சி வேண்டும். தமிழர்களை கடமைப்பற்று மிக்கவர்களாக செயல்வீர்களாக ஆக்க வேண்டும். நீ சர்வாதிகார ஆவது பற்றி எனக்கு தடையில்லை. ஆனால் அந்த போதையில் மயங்கி கடமையை மறந்து விடாதே. தமிழர் திருமணங்களில் திருக்குறள் ஓதுவது கனவு அல்ல. கடமை. கோயில்களில் தேவாரம் ஓதுவது கனவு அல்ல, கடமை. காந்தியடிகளின் கருத்துப்படி மொழிவாரி மாகாணம் கட்டாயமாக ஏற்படும் போது கவர்னர் தமிழில் கையெழுத்திடுவது கனவு அல்ல. வங்காளத்திற்கு தொண்டு செய்ய காந்தியடிகள் 78வது வயதில் சென்றார். அந்த நாட்டு மொழியை கற்றுக்கொண்டு வங்காள மொழியில் கையெழுத்திட்டார். பெருந்தன்மையான நெறி அது. இன்று தமிழர்களுக்கு வேண்டியது அன்றாட கடமையை பற்றி ஆராய்ச்சி இது. அப்படியானால் இப்படி செய்வேன் என ஆனால் போட்டு பேசக்கூடாது. அது வெறும் போதை, உண்மை நெறியல்ல. எண்ணிப்பார் விளங்கும். உன் அன்புள்ள வளவன். கடிதம் இரண்டின் உட்கருத்து என்னவென்றால், வீண் கனவு நம்மை வீணர்களாக மாற்றாமல் இருக்க வேண்டும். திருமண வீடுகளில் கட்டாயம் திருக்குறள் ஓதப்பட வேண்டும். தேவாரம், திருவாசகம், பிரபந்தம் முதலிய தமிழ் மறை ஓதாத கோயில்களை தமிழகத்தில் திறக்க விடக்கூடாது. தமிழ்நாட்டு அதிகாரிகள் கட்டாயம் தமிழில் கையெழுத்திட வேண்டும். மொழிப்பற்று, நாட்டுப்பற்று உணர்ச்சி வெள்ளமாக இல்லாமல் வற்றாத ஊற்றாக உள்ளத்தில் இருக்கட்டும். இதனை வீண் கனவு என்று சொல்லவில்லை. நம் தாயை வழிபட்டு குடும்ப கடமையை ஆர்வத்தோடு செய்யும் போது தவறு என செய்ய விடாமல் தடுப்பவனை பகைவன் என ஒதுக்க வேண்டும். பிறருடைய சொல்லிற்கு மயங்குதல் கூடாது. நம்மிடம் சொல்லுகிறவர் யார் என்பதை பொறுத்து உண்மையானதா என ஆராய வேண்டும். வாய்க்கும் வாழ்க்கைக்கும் உறவு வைக்காமல் பற்றின்றி வாழ்பவர் தமிழர் என நம்மை வீழ்த்த நினைப்பவர் உணர வேண்டும். வாய்ச்சொல் நேர்மையானதாக இருப்பதை கொண்டு ஒருவரை நம்பிவிடக்கூடாது. நம்மை விட பரந்த நோக்கம் உடையவராக இருந்தால் சரி. மொழி உண்மையானது, அதனை குறுகிய மொழி என கூறக்கூடாது. வல்லரசுகளிடம் சென்று உபதேசம் செய்தால் இந்த உலகமே ஒன்றுபட்டு ஒரு குடும்பமாகும். தமிழனுக்கு தற்காப்பு உணர்ச்சி கட்டாயம் வேண்டும். கடமைப்பற்று வேண்டும். மொழிப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் செயலில் காட்ட வேண்டும் என்ற மூவாவின் உட்கருத்து தம்பியின் இரண்டாவது கடிதமாக இருக்கிறது. மூவாவின் இன்றைய நினைவும் நாளைய கனவும் கிபி 2000 நூலில் இடம்பெற்றுள்ளது. டாக்டர் மூவா அவர்கள் ராபி சேதுப்பிள்ளை அழைப்பை ஏற்று சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். மூவாவின் அகல் விளக்கு 1961ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. டாக்டர் மூவா அவர்களின் பெற்ற மனம் நாவல் திரைப்படமாக வெளிவந்தது. கடித இலக்கியம் என்பது உரைநடையின் வடிவம். மூவாவின் கடிதங்கள் வெளிவந்த ஆண்டு 1977. தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் டாக்டர் மூவா அவர்கள் வலியுறுத்துவது தமிழரின் ஒற்றுமையை. தம்பியின் பெயராக மூவா கடிதத்தில் குறிப்பிடுவது எழில் அவர்களை. மூவாவின் தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் வருகின்ற அண்ணன் பெயர் வளவன். நன்மையுடன் வன்மை இருந்தால்தான் இவ்வுலகில் வாழ்க்கை உண்டு என்று மூவா வலியுறுத்துகிறார். வாழ்க்கையின் பல பகுதிகளிலும் போற்றி வாழ வேண்டும் என்பதற்காக உருவான நூலாக கருதப்படுவதுதான் திருக்குறள் என்று மூவா குறிப்பிடுகிறார்.
நம் நாட்டில் வல்லமையாக வைத்து பேசப்படுவது மக்கள் தொகை. அழிந்து போனதாக கூறப்படும் அருமையான இசைக்கருவி யாழ். எதனை ஓதாத திருமணம் தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது என்று குறிப்பிட்டார் என்றால் திருக்குறளை ஓதாத திருமணம். அகிம்சை அறத்துப்பாலில் வள்ளுவர் அவர்கள் இன்னா செய்யாமை என்று பதிவு செய்கிறார். தமிழரிடம் உள்ள பெரும் குறையாக மூவா குறிப்பிடுவது பிறர் கூறுவதை நம்புவது. நாட்டுப்பற்றையும் இனப்பற்றையும் வல்லரசு நாடுகள் கைவிட்டால் உலகம் குடும்பமாக மாறும் என்று வலியுறுத்துகிறார் டாக்டர் மூவா அவர்கள். வங்காளத்திற்கு தொண்டு செய்வதற்காக சென்றபோது கையெழுத்திடுவதற்காக வங்க மொழி கற்றுத் தேர்ந்தவர் நம்மளுடைய அண்ணல் காந்தியடிகள் அவர்கள். தமிழக கோயில்களில் தேவாரம் முழங்க வேண்டும். இன்றைய தமிழர்களுக்கு தேவையானது கடமை உணர்வு. இனம், நாகரிகம், நாடு அமைவதற்கு அடிப்படையாக அமைவது மொழி என்று மூவா குறிப்பிடுகிறார். டாக்டர் மூவா அவர்களுக்கு பாட்டி வைத்த பெயர் திருவேங்கடம். டாக்டர் மூவா அவருக்கு இலக்கிய பேரறிஞர் என்ற பட்டத்தை வழங்கிய நாடு அமெரிக்கா. மூவாவின் அகல் விளக்கு நூலிற்கு கிடைத்த விருது சாகித்ய அகாடமி விருது. மூவாவிற்கு தமிழ்நாடு அரசின் விருது கிடைத்த நாவல் கல்லோ காவியமோ. மு. வரதராசரின் அரசியல் ஆசிரியர் திரு we. Kalyana Sundaranar. மு. வரதராசனார் 4 பேருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மூவாவின் கடித இலக்கியங்களில் ஒரு குடும்பம் கற்பனையாகவே இடம்பெற்றுள்ளது. மூவாவிற்கு திருவிக்கா அவர்கள் தமிழ் பெர்னாட்சா என்று அன்போடு அழைத்தார். சென்னை பல்கலைக்கழகத்தில் முதன் முதலாக முனைவர் பட்டம் பெற்றவர் டாக்டர் மூவா அவர்கள். மூவாவிற்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் முருகையா முதலியார். கடித இலக்கியத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் டாக்டர் மூவா அவர்கள். மூவா தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்ட பெயர் எழில். நன்மை வன்மை இரண்டும் இருந்தால்தான் வாழ்க்கை உண்டு என்று வலியுறுத்தி சொல்லவர். மரம் வேரூன்றிய மண்ணை நாம் மறந்து வாழ முடியாதது போல தமிழன் வாழ்க்கையின் பல பகுதிகளை மறவாமல் வாழ வேண்டும் என்று வலியுறுத்தியவர் டாக்டர் மூவா அவர்கள். நம் மக்கள் களிமண்ணாய் இருப்பதால் யார் யாரோ நீர் சேர்த்து உருவம் செய்கின்றனர் என்று குறிப்பிட்டவர் டாக்டர் மூவா அவர்கள். அழிந்து போன யாழிசை பற்றி நினைத்து பார்க்க விபுலானந்தர் தேவைப்பட்டது என்று குறிப்பிட்டவர் டாக்டர் மூவா அவர்கள். இகழ்ச்சியில் கெட்டாரை உழுக என்று கூறிய நூல் திருக்குறள். தமிழ்நாட்டின் சூழலை பார்த்து தம்பி எழில் சர்வாதிகாரியாக ஆவதாக குறிப்பிட்டிருந்தான். தமிழ்நாட்டு கவர்னரும் தமிழில் கையெழுத்திட வேண்டும் என எழில் கூறியிருந்தான். வடிந்து போகும் வெள்ளமாக இல்லாமல் வற்றாத ஊற்றாக செயல்திறன் வளர வேண்டும் என்று குறிப்பிட்டவர் டாக்டர் மூவா. கொள்கை உயர்வானதாக இருந்தாலும் சொல்கின்றவர் யார் என ஆராய்வது நன்று என வலியுறுத்தியவர் டாக்டர் மூவா. கோயில்களில் தமிழால் பாடி போற்றுவது சான்றோர்களுக்கு நாம் செய்யும் நன்றி உணர்வு என்று டாக்டர் மூவா அவர்கள் கடிதம் வழியாக தமிழரின் ஒற்றுமை, தமிழ்மொழி மட்டுமே தமிழரை ஒன்றுபடுத்தும், தனி ஒருவன் உயர்வதை விட தமிழினம் உயர வேண்டும், தமிழரிடையே பகையும் பிரிவையும் வளர்க்கின்ற பகைவர்களை நம்பக்கூடாது, ஆட்சி மொழி அந்தஸ்து பெற்று நீதிமன்றம் வரை தமிழ் பயன்பாட்டிற்கு வர வேண்டும். திருமணம், கோவில் வழிபாட்டு முறைகள் தமிழில் நடத்தப்பட வேண்டும். தமிழரிடம் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டி சரியான வழிமுறைகளை காட்டுவது, நல்லவற்றோடு வல்லமையும் தேட வேண்டும். மக்களின் எதிர்காலம் நிகழ்காலம் பற்றிய தேவைகளை உணர்த்துவது, தமிழரின் கடமைகளை உணர்த்துவது, தமிழ் நூல்களை வாசித்து அதனை பின்பற்ற வைப்பது, மக்களிடம் தமிழ் பற்றினையும் நாட்டு பற்றினையும் ஏற்படுத்துவது, தமிழரின் வீண் கனவினை மாற்றியமைப்பது, பேதமையை அகற்றுவது என்று தமிழரை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லவும் மொழி மற்றும் நாட்டுப்பற்றினை ஏற்படுத்தும் டாக்டர் மு அவர்கள் இக்கடிதம் வழியாக முயற்சி மேற்கொண்டுள்ளார். வள்ளுவரின் கொள்கைகளை பின்பற்றினால் தமிழரின் வாழ்க்கை உயரும் என்பதையும் வலியுறுத்தி கூறியுள்ளார். இன்றைய சூழலுக்கு இளைஞர்களுக்கு தேவையான அறிவுரையாக இக்கடிதத்தை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். மு அவர்களின் தமிழ் பற்றையும் மொழி பற்றையும் நாட்டு பற்றையும் இளைஞர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த உணர்வோடு செயல்படுவோம் என்று சொல்லி இத்துடன் காணொளி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
NEW TAMIL THENTRAL சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.